அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் வந்து ஒரு ஸ்பெஷல். அது என்னன்னா என் பையனோட ஃப்ரெண்டு கொடுத்தது. அந்த பையன் வந்து போட்டிங் போட்டில் போய் மீன் பிடிக்கும், அதை வந்து கொடுத்தாங்க. அதோட என் பையன் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதை என் எனக்கு சுத்தமாக சுத்தம் பண்ண தெரியாது பெரிய மீனெல்லாம். நான் சின்ன மீன் சுத்தம் பண்ணுவேன். பெரிய மீன் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு நான் கொண்டு வந்துடுவேன். நீங்கள் எப்போதும் என் வீடியோவை பார்த்துருந்தா தெரியும், எப்போவுமே நான் எங்கள் எங்கள் அக்கா தான் க்ளீன் பண்ணும். அதோட நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு நேரத்தில் சமைச்சி சாப்பிட்றது, ஒரு நேரத்தில் நான் வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். இப்போ வந்து இந்த மீனை வந்து நான் வந்து பிரியாணி போடணுன்னு நான் ரெடி பண்ணியிருக்கேன். சீலா மீனை வந்து அங்கேயே ஆனங்காய்ச்சி பொரித்து சாப்பிட்டாச்சு. ஆனால் இந்த மீனும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம எங்கள் ஏரியாவில் இது கிடைக்காது, திருவாரூர் மாவட்டம். இது வந்து நாகப்பட்டினத்தில் உள்ள மீன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. மீன் கொடுத்த அந்த தம்பிக்கு ரொம்ப நன்றி.